Nethran அவர்களோட வீட்டில இருந்து வெற்றி வசந்த் அவர்களோட வீட்டுக்கு அட்டை பெட்டிகள் போயிருக்கு அப்படிங்கிற தகவல் தான் சமீபத்தில் கிடைச்சிருக்கு. எதற்காக அட்டை பெட்டிகள் போயிருக்கு, அதுல என்ன இருந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தான் இந்த ஒரு வீடியோல நம்ம பார்க்க போறோம். பிரபல சீரியல் ஆக்டர் nethran அவர்கள் சமீபத்தில் இறந்து போயிருந்தாரு. அவரோட இறப்பு செய்திக்கு எல்லாருமே பங்கெடுத்திருந்தாங்க. கடைசியா அவர் பொன்னி சீரியல்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தார் இல்லையா, பொன்னி சீரியல்ல நடிச்ச வைஷ்ணவி அவர்கள் மட்டும் அவரை போய் பார்க்கல. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வெற்றி வசந்த் அவர்களோட மேரேஜ் இருந்துச்சு. பொதுவாகவே மேரேஜ்னு வச்சுட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரியான பெரிய காரியங்களுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால வெற்றி வசந்தும் சரி வைஷ்ணவி அவர்களும் சரி இந்த ஒரு டெத்துக்கு போக முடியலை. அவங்களோட ரிசப்ஷன்லாம் முடிச்சு அந்த சம்பிரதாயங்கள்லாம் முடிச்ச உடனேயே வெற்றி வசந்த் அவர்கள் வைஷ்ணவி அவர்களும் நேரடியாக nethran சாரோட வீட்டுக்கு போயிருக்காங்க. nethran சாரோட ஃபேமிலி கிட்ட நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் nethran சாரோட வீட்டில் ஒரு சில விஷயங்கள் அவங்க பேசியிருந்திருக்காங்க. nethran சாரும் சரி வெற்றி வசந்த் அவர்களும் சரி நல்லா பழக்கமாகியிருக்காங்க. வைஷ்ணவி அவர்களை பார்க்கறதுக்காக ஒரு பொன்னி சீரியல் செட்டுக்கு போகும்போதெல்லாம் அவர் கூட நிறைய நேரம் உட்காந்து பேசுவாராமா. அப்போ வெற்றி வசந்த் அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு. குறிப்பாக nethran அவர்கள் நிறைய இல்லாத பசங்களுக்கு ஹெல்ப் பண்றதுல ரொம்பவே குறிப்பாக முனைப்போட இருந்திருக்காரு. நிறைய பேத்துக்கு புக்ஸ் வாங்கி கொடுக்கறது, லெட் வாங்கி கொடுக்கறது, ஒரு சில அனாதை ஆசிரமங்கள் இல்லை படிக்கக்கூடிய இடங்களுக்கு அவரே வந்து வாலண்டியராக நிறைய ஹெல்ப் பண்ணுவாராமா. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வெற்றி வசந்த் அவர்களுமே நானும் இதில் பங்கெடுத்துக்கணும்னு நினைக்கிறேன், நானும் வந்து நிறைய கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கேன், ஸோ கஷ்டப்படுறவங்களுக்கு உதவணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் உங்களுக்கு உடம்பெல்லாம் சரியாகட்டும், நானும் மேரேஜ் முடிச்சுட்டு வந்துடுறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே இந்த நல்ல காரியத்தை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பேசி வச்சிருந்திருக்காங்க. ஆனால் ஒரு பக்கம் இதெல்லாம் இருக்கும் போதே nethran அவர்கள் நம்ம விட்டு போயிட்டார் இல்லையா, ஸோ அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட கண்டிப்பாக இதெல்லாம் நான் வந்து பண்ணுவேன், சாருக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. தொடர்ந்து nethran அவர்களோட ஃபேமிலியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்ககிட்ட சொன்னதை அப்பா மறக்கவே இல்லை, அதனாலேயே அவர் நிறைய பேத்துக்கு முன்கூட்டியே பொருட்கள் வாங்கி வச்சிட்டாரு, அதெல்லாம் உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறோம், அவரோட பேரில் நீங்களே அதை சேர்த்து பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு விஷயம் தான் சமீபத்தில் தெரிய வந்திருக்கு. இதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்துட்டு அவங்களுக்கு அப்ரிஷியேட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறதுக்கு முன் வந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. nethran அவர்களோட இந்த ஒரு உயரிய பண்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க Suriya forty five R J Balaji அவர்கள் தான் இயக்க போறாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இந்த ஒரு படத்துல வந்து ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் இசையமைக்கிறதா இருந்துச்சு. ஆனால் சடனாக அவர் படத்தை விட்டு வெளியே போயிருந்தது மிகப்பெரிய ஒரு சோகமாக இருந்தாலுமே அபியங்கர் அவர்கள் இந்த படத்துல ஜாயின் ஆயிருக்காரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு குஷியை ஏற்படுத்தியிருக்கு. அண்ட் இந்த படம் மிகப்பெரிய அளவில் வரணும், சூர்யா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹிட் கொடுக்கணும் அப்படிங்கிறத எல்லாருமே வந்து ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனை எகிர வைக்கும் வகையில் சமீபத்தில் ஒரு தகவல் தெரிய வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, ஆர்ஜே பாலாஜி அவர்கள் விஜய் சேதுபதி அவர்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. அண்ட் எதற்காக அப்படின்னா, இந்த படத்துல முக்கியமான ஒரு கேரக்டர் ரோல் அவர் பண்ணணுமாமா, கேமியோக்காக பேசியிருக்காங்க. விஜய் சேதுபதி அவர்களுமே சூர்யா சாருக்காக நான் கண்டிப்பா பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சூர்யா சார் மற்றும் விஜய் சேதுபதி சார் ரெண்டு பேருமே நடிப்பின் அரக்கன் அப்படின்னே சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து நடிக்க போற இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறணும் அப்படின்னு இப்பவே ரசிகர்கள்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அண்ட் சூர்யா அவர்களுக்கு மிகப்பெரிய கம்பேக்கா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இந்த படம் வெற்றி பெற Connecting சேனல் சார்பா வேண்டிக்கலாம்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.